இப்போ இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்கலாம், king எப்படி எப்படிலாம் போகும்னு பார்க்கலாம். கிங் எப்படி போகும்னா, கிங்கு எப்பவுமே ஒரே ஒரு கட்டம் தான் மூவ் ஆகும். ஒரே ஒரு கட்டம், தன்னை சுற்றி இருக்கிற ஒரே ஒரு கட்டத்துக்கு மட்டும்தான் கிங்கு போகும். இப்போ இந்த பிக்சரில் பார்க்குறீங்களே, தன்னை சுற்றி இருக்கிற ஒரு கட்டம் மட்டும்தான் மூவ் ஆகும். இப்போ இங்கேருந்து இங்கே, இங்கேருந்து இங்கே, இங்கேருந்து இங்கே, இந்த மாதிரி ஒரே ஒரு கட்டம் மட்டும்தான் மூவ் ஆகும். ஒரு நேரத்தில் ஒரு கட்டம் மட்டும்தான் மூவ் ஆகும். இதுதான் கிங்கோடைய மூவ். ஆனால் ஒரு நேரத்தில் கிங்கு வந்து ரெண்டு கட்டம் போகும். அது பின்னாடி நீங்கள் எல்லா காயினையும் வச்சு ப்ளே பண்ணும்போது எப்போ போகும்னு பார்த்துக்கலாம். இப்போதைக்கு கிங் எத்தனை ஸ்டெப் போகும்? ஒரு கட்டம் மட்டும்தான் நகரும். இப்போ போர்டை பார்க்குறீங்க. இப்போ அதே மாதிரி தான் நாம் எப்படி ரூக்கு, பிஷப்பு, குயின் கேம் விளாண்டோமோ அதே மாதிரி தான் இது king game. கிங்கை மட்டும் மூவ் பண்ணி எல்லா காயினையும் கேப்சர் பண்ணணும். எப்போதும் போல் ஒயிட்டு தான் ப்ளே பண்ணணும். கிங் இங்கே, கிங் இங்கே, கேப்சர், கேப்சர், கிங் இங்கே, அட்டாக்ல இருக்குது கேப்சர், அட்டாக்ல இருக்குது capture, attack, attack, capture, capture, அட்டாக்ல இருக்குது கேப்சர், அட்டாக்ல இருக்குது கேப்சர், கிங் இங்கே, கிங் இங்கே, கிங் இங்கே, கிங் இங்கே, அட்டாக்ல இருக்குது கேப்சர், கிங் இங்கே, அட்டாக்ல இருக்குது கேப்சர், அட்டாக்ல இருக்குது கேப்சர், அட்டாக் இங்கே, கிங் இங்கே, கிங் இங்கே, அட்டாக்ல இருக்குது கேப்சர், கேப்சர், கிங் இங்கே, அட்டாக்ல இருக்குது கேப்சர். இப்போ பாருங்கள், ஒயிட் கிங்கு எல்லா பானையும் கேப்சர் பண்ணி முடிச்சிருச்சு. இப்போ ஒயிட் வின்னு. இப்போ நம்ம ரியலான கேமில், அதாவது நம்ம எல்லா பீஸையும் வச்சு விளாடுற கேமில் கிங்கு பக்கத்தில் கிங்கு போகாது. ஆனால் நம்ம இப்போ வந்து குழந்தைங்களுக்கு இந்த பீஸ்லாம் எப்படி மூவ் பண்ணுறதுன்னு கற்றுத்தரோம். அதனால் இப்போ கிங்கு பக்கத்தில் கிங்கு போகிற மாதிரி இருக்குது.
ஆனால் உண்மையான கேமில் கிங்கு பக்கத்தில் கிங்கு போகக்கூடாது, போனால் இல்லீகல் சொல்லுவாங்க. இது நம்ம சும்மா குழந்தைங்களுக்காகவும் தெரியாதவங்க பீஸ் எப்படி மூவ் ஆகும் அப்படின்னு தெரிஞ்சதுக்காகவும் எல்லோரும். சரி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி எல்லா பீஸையுமே உள்ளே வச்சு ப்ளே பண்ணுங்கள். அப்போ கிங்கை அவங்க ஃபாஸ்ட்டாக மூவ் பண்ண கற்றுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.